ரெண்டாம் நம்பர் போட்டாச்சுன்னா திருப்பி நீங்க ஒன்னாம் நம்பர் போட்டாலும் அது ஒர்க் ஆகாது, லேட்டாகும். நம்ம பூட்டை ட்ரை பண்றதுக்கு அவங்க கதவை உடைச்சிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
நினைக்கலாம், ஐயோ வெயிட்டான பூட்டு வீட்டுக்கு போட்டு போயிருக்கோம்னு நினைக்கலாம். ஆனா இந்த பூட்டை நீங்க மாட்டிட்டு போறது ஒண்ணு, உங்க வீட்டை ஓபன் பண்ணி வச்சுட்டு போறது ரெண்டுமே ஒண்ணுதான்.
ரெண்டு திண்டுக்கல்ல தான் இந்த அளவுக்கு பூட்டு.
திண்டுக்கல் பூட்டுங்க. ஆமா, இதுதான் திண்டுக்கல்ல தயாரிக்கக்கூடியது. பின்னாடி ஒரு பட்டன் கொடுத்துருப்போம், Secret button.
ஓகே.
இந்த பட்டனை பிரஸ் பண்ணிக்கிட்டே திறந்தாதான் திறக்க முடியும். உடைக்கிறது கஷ்டம், டோரை தான் உடைக்க முடியும், பூட்டை உடைக்கிறதுக்கு சிரமம் தான் உங்களுக்கு. லிவரை மாத்தி மாத்தி காம்பினேஷன் பண்ணி வைக்கணுன்றக்காக வச்சிருக்கிறது 7 லிவர். எங்க கடை பேர் வந்து DN மாணிக்கம் பூட்டு கடை.
அதான் நீங்க பூட்டு கடை. ஓகே.
ஆமா, பார்த்தாலே தெரியும்.
பின்னாடி பார்த்தாலே தெரியும் அவ்வளவு பூட்டு வெரைட்டி இருக்குது.
ஆமா, எல்லா மாடல்ஸும் இருக்கும்.
Okay okay
ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இது ரவுண்டா வர்றதெல்லாம் அலிகார் பூட்டுங்க வரும், சைனா ஐட்டங்கள்.
ஓகே.
இந்த மாதிரி வர்றது திண்டுக்கல் ஹேண்ட்மேட் ஐட்டங்கள் இந்த மாதிரி வர்றது.
ஏன்னா நம்ம திண்டுக்கல் வந்திருக்கோம்.
ஆமா ஆமா,
திண்டுக்கல்னாலே பூட்டு தான் ஞாபகம் வரும் எல்லாத்துக்குமே. அந்த பண்ற ஒரு ஷாப் தான் வந்துருக்கும். இது எப்படி பிரதர் நீங்க ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றதா இல்ல நீங்க வாங்கி சேல் பண்ற மாதிரி இருக்கா?
இது எல்லாமே வந்து எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் தயாரிப்பு தான். திண்டுக்கல் பூட்டுங்கிறது இதுதான் திண்டுக்கல் பூட்டு.
இதுதானா?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேடு, இரும்பு பூட்டு.
ஓகே. இது ஃபுல்லா ஹேண்ட்மேட் இரும்பு பூட்டு.
ஆமா, இரும்பு பூட்டு.
இதுலயே போட்டிருக்க பாருங்க, 7 லிவர்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அதெல்லாம்?
ஆமா, 7 லிவர்ஸ்னா அந்த உள்ள லிவர் பிளேட் கணக்கு வரும். சாவியில வைக்கிற லிவர் பிளேட், அதாவது கீ காம்பினேஷன் கொடுக்கறதுக்காக, ஒரு பூட்டுக்கு இன்னொரு பூட்டு சேரக்கூடாதுன்றதுக்காக லிவரை மாத்தி மாத்தி காம்பினேஷன் பண்ணி வைக்கணுன்றதுக்காக வச்சிருக்கிறது 7 லிவர்.
அதான் பூட்லயே நீங்க மென்ஷன் பண்ணுவீங்க. அதை நீங்க பூட்லயே மென்ஷன் பண்ணிக்கணும்.
ஆமா, பூட்டுல அந்த இதை இது பண்ணி தருவோம்.
ஓகே.
இது வந்து சாவியில ஹோல்ஸ் வரும்.
சாரி நார்மல் சாரி மாதிரி கிடையாது.
ஆமா, சாவி ஹோல்ஸ் சாவி வரும். கனமான இரும்பு பிளேட் வரும். மீதி எல்லாமே வந்து தின் பிளேட்டு தான் இருக்கும் எல்லா பூட்லையும். திண்டுக்கல் பூட்டுல மட்டும்தான் கனமான இரும்பு பிளேட்டு வரும்.
ஏன் உங்க திண்டுக்கல் பூட்டு முன்னாடி இருந்தே இப்படிதான் பண்ணிருக்காங்களா?
அதே மாதிரி கையில செய்யறது. ஆமா, இது வந்து கிட்டத்தட்ட 100 வருஷமா மாடல் அதே தான்.
மாடல். ஓகே.
ஆமா, வேற மாடலே இதுல மாறுறது இல்லை, மாறவும் முடியாது.
இது எப்படி
வேற எதா இருந்தாலும் மிஷின்ல தான் பண்ண முடியும்.
முடியும்?
மிஷின்ல பண்ணும்போது திண்டுக்கல் பூட்டுக்கு வேல்யூ இல்லை. திண்டுக்கல் பூட்டுனா ஃபுல்லி ஹேண்ட்மேடு தான்.
அதான் திண்டுக்கல் பூட்டு.
ஆமா
ஓகே, அத்தன்டிக்கான விஷயம். இது வந்து நார்மல் பூட்டு மாதிரி ஓபன் பண்றது அந்த மாதிரி எல்லாம்.
ஆமா, இது வந்து இந்த மாடல் வந்து நார்மலா ஓபன் பண்ற மாடல்.
ஓகே.
இதை வச்சாச்சு அப்படின்னா இதுக்கு அடுத்த மாடல் இந்த மாடல் வரும். இது வந்து ப்ரெஸ் பட்டன் மாடல். இந்த பூட்டை வந்து திறந்திருக்கா நீங்க பூட்டிக்கலாம், நார்மலா பூட்டிக்கலாம், ஆனா திறக்க முடியாது.
பிரஸ் பட்டன் மறுபடியும் இப்பதான் திறந்தீங்க, மறுபடியும் திறக்க முடியல.
ஆமா, இந்த பட்டனை இங்க ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு பின்னாடி ஒரு பட்டன் கொடுத்துருப்போம், Secret button.
ஓகே.
இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே திறந்தாதான் திறக்க முடியும்.
சவுண்டு கேட்டு திறந்துருச்சு.
ஆமா, பூட்டியாச்சு அப்படின்னா அந்த மாதிரி வேற திறக்க முடியாது.
இது ஒரு மெத்தட்.
பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு திறந்தாதான் திறக்க முடியும்.
இது திண்டுக்கல் பூட்டுல ஒரு வெரைட்டி.
ஆமா, திண்டுக்கல் பூட்டுல ஒரு வெரைட்டி.
ஓகே.
இது
இன்னொன்னா
டுவல் கீ மெக்கானிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 சாவி போடுற மெக்கானிசம் இது.
ரெண்டு சாவி. ரெண்டு சாவினா எப்படி பிரதர்?
ஆமா, ஒரு பூட்டுக்கு 2 சாவி. அதாவது இந்த 2 சாவி போட்டாதான் திறக்கும் பூட்டும்.
ஓ
நார்மலா ஒரு பூட்டுக்கு ஒரு சாவி போட்டா திறக்கும் பூட்டும். ஆனா நம்ம பூட்டுக்கு 2 சாவி போட்டாதான் திறக்கும், 2 சாவி போட்டு தான் பூட்டணும்.
சரி. அது எப்படி ரெண்டு சாவின்னு எனக்கு புரியுது சார்.
ஆமா, இதுல வந்து 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 2 சாவி கொடுக்கும்.
சரி.
முதல்ல 1ஆம் நம்பர் சாவியை போட்டு லாக் பண்ணணும், பூட்டு திறக்கணும். ஆமா, இப்போ பூட்டு திறந்துருக்கு.
ஓப்பன்ல இருக்கு. ஓகே.
ஒன்னா நம்பரை போட்டு லாக் பண்றீங்க, பூட்டு லாக் ஆயிக்கும்.
கூட்டம் இப்போ லாக் நான் திறந்தா வராது.
திருப்பி இந்த ஆமா ஒன்னா நம்பரை போட்டும் திறந்துக்கலாம்.
நான் திறந்தீங்கல்ல?
இது ஒன்னா நம்பர் போட்டு இப்போ பூட்டியாச்சு அப்படின்னா பூட்டு லாக் ஆயிடுச்சா.
ஓகே.
அதுக்கப்புறம் இது ரெண்டாம் நம்பர் வரும்.
ரெண்டாம் நம்பர் சார்.
இந்த ரெண்டாம் நம்பர் சாவியை போட்டுட்டீங்க அப்படின்னா உள்ள இருக்கிற லிவர் செட்டிங்கை லாக் பண்ணிடும் இந்த பூட்டு.
ஓகே. உங்களுக்கு லிவர் சுத்திங்க.
ஆமா ஆமா, இனி இந்த பூட்டை வேற சாவி போட்டு உங்களால திறக்கவே முடியாது.
ஓகே.
கட்டிங் மிஷின் வச்சு வெட்டினா தான் உண்டு.
ஓ, வேற எந்த சாவி போட முடியாதா?
வேற எந்த சாவியும் போட முடியாது, திறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சாவி போட்டு திறக்கிறது தொலைஞ்சு போச்சுன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
சாவி சாவி தொலைஞ்சுன்னு சொல்லி சாவி அடிக்கலாமா? அது ஒண்ணும் பண்ண முடியாதா?
ஆமா, அது ஓப்பன்ல இருந்தா கூட நாங்க அதை ஓப்பன் பண்ணி சரி பண்ணி தருவோம். இங்க வந்தா நாங்க எதையும் பண்ணி தருவோம்.
திண்டுக்கல்
ஆமா, நீங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது. இந்த பூட்டை கட் பண்ணி எடுக்கிறத தவிர உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது.
அப்படியே சாவி கீ அடிக்க முடியாது.
சாவியே போட முடியாது, யாராலையும் போட முடியாது. ஏன்னா
இப்ப என்ன பண்ணலாம்? இப்போ இப்படி ஆயிடுச்சு, லாக் ஆயிடுச்சு, ரெண்டா கீ போட்டு பண்ணிட்டீங்க. இதுக்கு அடுத்து இது ஓப்பன் பண்ணா என்ன பண்ணணும்?
இது ஒன்னும் சாவியை வச்சுதான் நீங்க ஓப்பன் பண்ணணும்.
ஓகே.
சாவி மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்க கட் பண்றதை தவிர வழியே இல்லை. அதான் சேஃப்டிங்கிறது.
வழியே இல்லை.
சேஃப்டி எதை போட்டு திறந்தாலும் திறந்துக்குது அப்படின்னா அதுக்கு பூட்டே தேவையில்லையே.
கண்டிப்பா
ஆமா, செக்யூரிட்டின்னா என்ன இருக்கு? அடுத்தவங்க திறக்க கூடாது, திறக்க முடியாத மாடல் தான் அதுல சேஃப்டி இருக்கு.
கண்டிப்பா.
எதை போட்டாலும் திறக்கும், நாலு தட்டு தட்டுனா திறந்துரும்னா அது பூட்டவே தேவையில்லையே.
பூட்டு அது பேர் பூட்டே இல்லடா. கரெக்ட் தான்.
இப்ப நீங்க திறக்கணும்னாலும் முதல்ல இந்த ரெண்டாம் நம்பர் போட்டு அன்லாக் பண்ணணும். உள்ள லிவர் அன்லாக் ஆகும்.
அன்லாக். ஓ, லிவர் அன்லாக் ஆகும்.
ஆமா, அதுக்கப்புறம் தான் ஒன்னா நம்பர் போட முடியும்.
ஓகே.
ரெண்டாம் நம்பர் போட்டாச்சுன்னா திருப்பி நீங்க ஒன்னா நம்பர் போட்டாலும் அது ஒர்க் ஆகாது.
அப்படி ஒன்னா நம்பர் போட்டு திறக்கவும் முடியாது.
ஆமா, திருப்பவே முடியாது, திருப்பவே முடியாது. சாவியே திரும்பாது.
திரும்ப திரும்ப தான் திறக்க எடுத்து
ஆமா, அப்படியே பித்தளையில வருது. பித்தளை மீன்ஸ் வந்து உங்களுக்கு மழையில நனைஞ்சாலும் வெயில்ல காஞ்சாலும் துரு பிடிக்காது.
துருவா துரு இறங்கும்.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் மழையில கிடக்கும் அப்படின்னா அதை வாங்கி போடலாம். இல்லை அப்படின்னா கோயில் கதவுகளுக்கு வந்து பித்தளை விரும்புவாங்க. ஏன்னா நாள் பட இருக்கும் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு கலர் மாறாது.
வருஷ காலம் கிடக்காது அப்படியா?
இந்த கலர் இந்த பித்தளை கலர் பாத்தீங்கன்னா ஒரு 25 வருஷம்னாலும் இதே கலர் இப்படியே தான் இருக்கும், வேற மாறாது.
மங்காது.
ஆமா, இதுன்னா கூட உங்களுக்கு பிளாக் கலரா மாறும்.
அந்த மங்காது பேரு
இதோட ரியல் கலர் பிளாக், இரும்புன்னா பிளாக்கா தானே இருக்கும்.
பிளாக். ஆமா, ஏன்னா
இந்த கலர் மாறும். மேல பாலிஷ் தான் போட்டு வச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
ஒரு 4-5 வருஷத்துல இந்த பாலிஷ் மாதிரி பிளாக் கலர் ஆகுது.
இப்போ அதுக்காக பாலிஷ் மறுபடியும் போடணும். மறுபடியும் போடணும்னா இது கலர் வரும்.
தேவைன்னா போட்டுக்கலாம், இல்ல பெயிண்டிங் பண்ணும்போது சேர்த்து பண்ணிக்கலாம், இல்ல அப்படியே விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிளாக் கலர் அப்படியே இருக்கும்.
ஓகே. ஓகே.
இது வந்து பித்தளை மெட்டீரியல் வந்து துரு பிடிக்காம இருக்கிறதுக்காக போடுறது. அதே மாதிரி லைஃப் இருக்கும்.
இது நார்மல் பூட்டு பாருங்க.
ஆமா, நார்மல் அதே மாடல் பூட்டுங்க தான், மெட்டீரியல் மட்டும் உங்களுக்கு வேற வரும்.
பூட்டுங்கும் போது திண்டுக்கல்னா பூட்டு தான்.
ஆமா, திண்டுக்கல்னா இந்த மாதிரி மாடல்ஸ் வர்றது மட்டும்தான் திண்டுக்கல் பூட்டு.
அப்படிப்பட்ட பூட்டு.
திண்டுக்கல்ல விற்கிறது எல்லாமே திண்டுக்கல் பூட்டு கிடையாது. திண்டுக்கல்ல செய்யறது மட்டும்தான் திண்டுக்கல் பூட்டு.
ஏன்னா நீங்க பின்னாடி வச்சீங்க, நான் எங்க ஊர்லயே பார்த்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு பார்த்துருந்தேன் ஒரு சில மாடல்ஸ்லாம்.
ஆமா ஆமா ஆமா, இதெல்லாம் வந்து நீங்க எங்க வேணுமா வாங்கலாம். இந்த மாடல் எல்லாமே இப்ப ரவுண்டா எதை எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு டெல்லி அலிகார்னு ஒரு ஊர், அலிகாரு நம்ம திண்டுக்கல் மாதிரி அலிகார்னு ஒரு ஊர் பூட்டு செய்யற ஊர் தான், டெல்லி பக்கத்துல இருக்கு, அங்க இருந்து பண்றது.
ஓகே. இந்த ரவுண்ட் சைஸ்
ஆமா, இந்த சதுர மாடல், இந்த குளோபு, இந்த மாதிரி மாடல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து சைனா ஐட்டம்.
சைனால உள்ளதா?
ஆமா,
அந்த கட்டிங் பண்ணி ஒரு மாடல்.
செட்டிங் பண்ணி வரும். இதுதான் வந்து நார்மலா எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த குளோபுன்ற மாடல்ல வந்து எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இப்போ உள்ள கரண்டா போட்டு
இது திறந்தா அமுக்குனா பூட்டிக்கும். ஆனா இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க உள்ள பாத்தீங்கன்னா ஏதோ சும்மா லைட்டா தான் பிடிக்கும்.
ப்ரெஸ் பண்ணாதான் சும்மா பேருக்கு பிடிச்ச மாதிரி
ஆமா, இந்த பூட்டை நீங்க போடுறதும் ஒண்ணு, உங்க வீட்டை திறந்து வச்சுட்டு போறதும் ஒண்ணு, வேற எதுவுமே கிடையாது.
அந்த அளவுக்கு அந்த பூட்டோட இது
இந்த பூட்டு வந்து உங்களுக்கு கெடாது, 10 வருஷம்னாலும் நல்லா இருக்கும். ஆனா பாதுகாப்பு ஜீரோ. நாம வந்து பெருசா நினைக்கலாம், ஐயோ வெயிட்டான பூட்டு வீட்டுக்கு போட்டு போயிருக்கோம்னு நினைக்கலாம். ஆனா இந்த பூட்டை நீங்க மாட்டிட்டு போறதும் ஒண்ணு, உங்க வீட்டை ஓபன் பண்ணி வச்சுட்டு போறது ரெண்டுமே ஒண்ணுதான்.
ரெண்டு இது ஒரு கம்பி வச்சு இழுத்தாலும் உடஞ்சிரும்.
அதெல்லாம் உடஞ்சிரும். ஒரு நெம்பு நெம்புனா போதும் திறந்துக்கும், சவுண்டு கேட்காது. இப்ப நம்ம பூட்டுனாலும் அடிச்சு உடைக்கணும், பக்கத்துல சவுண்டு கேட்கும், என்ன ஏதுன்னு பார்க்கணும், மிஷினுக்கு வச்சு கொண்டு வந்து கட் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். இதெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு நெம்பு நெம்புனாலே திறந்துக்கும்.
முடிஞ்சது, அவ்வளவுதான் போட்டு.
ஆமா
ஓகே, அந்த மாதிரி இருக்கு. திண்டுக்கல் பூட்டுங்கும் போது ஓன் மேனுஃபேக்சரிங் இந்த பூட்டுல அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது.
ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. ட்ரை பண்ணணும், லேட் ஆகும். நீ நம்ம பூட்டை ட்ரை பண்றதுக்கு அவங்க கதவை உடைச்சிட்டு போயிடுவாங்க.
ஓகே, இப்போ திண்டுக்கல்ல பூட்டு பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி சொல்லுவாங்க, நிறைய ஒவ்வொரு மாடல் சொல்லுவாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சது பாத்தீங்கன்னா 3 மாடல் காமிச்சிருங்க. இதுதான் இப்போதைக்கு இருக்குதா எப்படி வருது
ஆமா, இப்போதைக்கு செய்யறது வந்து முதல்ல 15-20 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பண்றதுக்கு ஆள் கிடையாது. இப்போதைக்கு தெரிஞ்ச மாடல் இந்த 2-3 மாடல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வீட்டுல, ஆமா, அவங்க வீட்டுல யாரும் அதை கத்துக்க முன் வரல, அவங்களும் யாருக்கும் சொல்லித்தர முன் வரல, அப்படியே கம்மி ஆயிடுச்சு இப்போதைக்கு.
திண்டுக்கல் மார்க்கெட்லயேவா? தொழிலே காணாம.
ஒரு 2-3 மாடல் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, அந்த மாடல் தான் நம்ம கிட்ட இருக்குது.
ஆமா, எல்லாருமே 60+ தான், யாருமே சின்ன வயசு ஆள் யாருமே கிடையாது.
வயசு
அவங்க தான் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க திடீர்னு ஒரு 20 பூட்டு ஆர்டர் பண்ணாலும் உடனே கிடைக்காது, ஒரு மாசம் ஆகும், செஞ்சுதான் தருவோம்.
ஒரு மாசம் ஆயிரும்.
ஆமா
அவ்வளவு நாள் ஆகும். அப்படின்னா நமக்கு கிடைக்கும்.
ஆமா, எல்லாமே ஒர்க் இருக்கு, அந்த அளவுக்கு ஒர்க் இருக்கு. மெட்டீரியல் எடுத்து கட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு எல்லாம் பண்றதுக்கான டைம் வந்து 15 நாள் டு 20 நாள் ஆகும்.
அப்போ இதெல்லாம் ஒரு ரேர் பீஸ்ல உள்ள வெரைட்டியா மாறி இருக்கு.
ஆமா ஆமா,
இப்போ இதுக்கு அடுத்து பண்ணவும் ஆளும் இருக்க மாட்டாங்க நீங்க சொல்றத பார்த்தா, அந்த அளவுக்கு தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. 2-3 பூட்டு வேணும்னா உடனே கிடைக்கும். 5 பூட்டு 10 பூட்டு வேணும்னா செஞ்சுதான் கொடுப்போம்.
ஓகே, அந்த மாதிரி இருக்கு.
ஆமா
சரி, இப்போ பாத்தீங்கன்னா இப்போ வீட்டு வெளியில போடுற இந்த மாதிரி போட்டு காமிச்சீங்க. இப்போ கதவுல சில பேர் பூட்டு செட் பண்ணி உட்டன் டோர்ல செட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பூட்டு இருக்குல்ல
ஆமா ஆமா, இருக்கு இருக்கு. மாடல் எல்லாமே கதவுல மாட்டுற மாடலுங்க.
கதவுல? ஓகே
சின்ன டோரு, இன்னொரு அதாவது ரூமுக்குள்ள இருக்கிற டோரு அப்படின்னா இந்த மாதிரி டோருக்கு இந்த பூட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இது என்ன இவ்வளவு பெருசா வருமா?
இதுவே வந்து இரும்பு பூட்டு, ஹேண்ட்மேட் ஐட்டம் இந்த மாதிரி வரும். சாவி நம்மது எல்லாமே பெருசா தான் வரும்.
ஓகே, இந்த மாதிரி இருக்கு.
இப்போ 4 இன்ச்சு பூட்டுன்னா இது வந்து 4க்கு 3 சைஸ்னா 4.5 இன்ச்சு சாவி வரும்.
ஓகே ஓகே,
5க்கு 3 பூட்டுனா 5 இன்ச்சு சாவி வரும். 6க்கு 4 பூட்டுனா 6 இன்ச்சு சாவி வரும்.
இது சைஸ் என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
ஆமா, இதுல வந்து உங்களுக்கு 15க்கு 20 சைஸ் வரைக்கும் கிடைக்கும். அதாவது அதெல்லாம் வந்து கோயிலுக்கு தான் போட முடியும்.
ஓகே, அந்த
நார்மலா டோரு, வீட்டு டோருக்கு 6க்கு 4 சைஸ் தான் பெருசு.
இதுதான் பெருசு.
ஆமா, 6க்கு 4க்கு மேல பெருசு வேணும் அப்படின்னா 7க்கு 5.5 வரும், 8க்கு 5 வரும், 9 10க்கு 12 வரும்.
ஓகே, அதுதான் பிரம்மாண்டமா இருக்கும்.
இதெல்லாம் வந்து ஆமா, அந்த கூட்டு மாற்ற அளவுக்காவது டோர் அங்க வெயிட்டா இருக்கணும்.
சில கல்யாண மண்டபத்துல பாத்தீங்கன்னா பெரிய டோர் அங்கெல்லாம் போடலாம் அந்த மாதிரி.
ஆமா, அந்த இதெல்லாம் போடலாம். அது கோயில்களுக்கு போடுவாங்க.
ஓகே,
நார்மலா வந்து வீட்டு மெயின் டோருக்குன்றது இந்த சைஸ் போடலாம், பெருசு.
ஓகே, பெரிய சைஸ் இருக்கிறதுல லாக்கும் பாருங்க எவ்வளவு தூரம் வருது,
ஆமா, ரெண்டு தடவை லாக் வரும். இது இன்னர் லாக்கு.
இவ்வளவு தூரம் வந்துருக்குதா?
ஆமா,
இந்த இவ்வளவு தூரம் வந்தா இது நீங்க சொன்ன மாதிரி டோரை தான் உடைக்கணும் போல. இதை உடைக்க
டோரை தான் உடைக்கிறது கஷ்டம். டோரை தான் உடைக்க முடியும், பூட்டை உடைக்கிறதுக்கு சிரமம் தான் உங்களுக்கு.
அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமா, அதே மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கும். இது தாங்குற அளவுக்கு உங்களுக்கு பூட்டு ஸ்ட்ராங், கதவு ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆமா, ஒரு செகண்ட்
ஓகே, இது பூட்டுலாம் சொல்றீங்களா? இதுல என்ன பிரைஸ்ல இருந்து நம்மகிட்ட இருக்குது?
இந்தா ஒரு நிமிஷம். உங்களுக்கு 450 ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
450 ரூபாய்க்கு போட்டு.
450 ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகும். சின்ன 450 ரூபா, 550, 650 அந்த மாதிரி வரும்.
அந்த மாதிரி. ஓகே,
இதுலயே பிராஸ்ல வேணும்னா செஞ்சு கொடுப்போம். அது 2000 ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இது திண்டுக்கல் பூட்டு அந்த மேல உள்ளது சொன்னீங்க பாத்தீங்களா, அது என்ன ரேட்ல இருந்து இருக்கு?
ஆமா,
அப்படி ஒரு
அது உங்களுக்கு ஆரம்ப சின்ன சைஸ் 500 ரூபா வரும். எல்லாமே குரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும்.
ஓகே, 500 ரூபாய்க்கு.
இது 500 ரூபா ஸ்டார்ட் ஆகும். இது 500 ரூபா, இது 700 ரூபா.
ஓகே, 700 ரூபா. ஓகே,
ஆமா, இதுக்கப்புறம் பெருசு வந்து 900 ரூபா, 1200 ரூபா அப்படி வரும்.
அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல வரும் பூட்டுலாம்.
ஆமா,
ஓகேங்க. இதை பாத்தீங்கன்னா இதுக்கடுத்து வேற என்ன பூட்டுலாம் இருக்குது?
இது வந்து ஆமா, இது வந்து கடை ஷட்டருக்கு போடுற மாடல்.
வீட்டுக்கு போறதெல்லாம் காட்டுறீங்க. இது என்னது? கமர்ஷியல் இருக்கு இது.
கடை ஷட்டர், ரோலிங் ஷட்டர் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
இந்த ரோலிங் ஷட்டருக்கு போடுறது. இது ரைட் சைடு மாட்டுறது, இது லெஃப்ட் சைடு மாட்டுறது.
ஓ ஓ, அதுதான் இதான். இப்போ எக்ஸ்ட்ரா நீண்டு இருக்கு, அதான் லாக்கா?
ஆமா, அதான் லாக்கு. இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மூவ்மெண்ட் ஆகும்.
ஓ ஓ, இப்படிதான் இருக்கும். இப்போ லாக் பண்ணா இவ்வளவு தூரம் வந்துடும்.
ஆமா ஆமா, இதுதான் லாக்கு. இது ரைட் சைடு, இது லெஃப்ட் சைடு.
இவ்வளவு தூரம் வருதா? சென்டர் லாக் தான்.
ஆமா
இதோ சென்டர் நீங்க கொடுத்துட்றீங்க. ரைட் லெஃப்ட் சிங்கிளா வாங்கினாலும் வாங்கலாமா அதை?
ஆமா, யார் வேணுமாலும் இது பண்ணிக்கலாம். இது வந்து செட்டு பாத்தீங்கன்னா 1200 ரூபா வரும்.
ஓகே ஓகே,
உங்களுக்கு சேஃப்டி பாத்தீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்பி உடைக்கலாம் முடியாது.
குவாலிட்டி இருக்கும்,
வெல்டிங் மிஷின் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
கட் பண்ண முடியும்.
கட் பண்ண மட்டும்தான் உண்டு. சரி, நம்பி உடைச்சோம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
அந்த அளவுக்கு உள்ளதுதான் திண்டுக்கல் பூட்டே.
ஆமா, எல்லாமே மேனுவல் பூட்டு. அதனால உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, இது
ரிப்பேர் வராது. மெயின்டைன் பண்றதுக்கு வந்து ஏதாவது மழையில நனைஞ்சு துரு பிடிச்சா ஆயில் போடுற மாதிரி வரும். மற்றபடி ரிப்பேர் வராது, மெயின்டைன் பண்ண தேவையில்லை, அது பாட்டுக்கு இருக்கும்.
தேவையில்லை. ஓகே ஓகே
இது வந்து கடை ஷட்டருக்கு வந்து சென்டரா மாட்டுற பூட்டு இருக்கும்.
ஓகே, சென்டர் மாடலா?
ஆமா, இது பாத்தீங்கன்னா லாக்கிங் இப்படி ஆகும்,
ஓ, கீழே வருது. ஓகே,
இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் பாக்ஸ் கொடுப்போம்.
இது எதுக்கு?
ஆமா, இதை வந்து அந்த குழி தோண்டி அந்த ஷட்டருக்கு நடுவுல இதை மாட்டிட்டு இதுக்கு நேரா குழி தோண்டி உள்ள ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டேஷனா பதிக்கணும்.
அதோட ஃபவுண்டேஷன் போட்டுருவீங்க.
ஆமா, இந்த பூட்டு மட்டும் நீங்க எப்பயுமே அந்த தர ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு முன்னாடி வாங்கிக்கணும்.
ஓ ஓகே ஓகே,
வாங்கிட்டு இதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபிட் பண்ணிடணும்.
ஃபவுண்டேஷன் ஃபுல்லா வச்சு ஃபிட் பண்ணிடணும்.
ஆமா, அப்பதான். இல்லைன்னா திருப்பி நீங்க இடிச்சு சரி பண்ற மாதிரி ஆயிடும்.
அந்த அளவுக்கு ஆயிடும்.
இந்த பூட்டு மட்டும் ஃபவுண்டேஷன் போடும் போதே வாங்கணும்.
இது இந்த கடைக்கு யூஸ் பண்றதா?
கடைக்கு தான் யூஸ், கடை ரோலிங் ஷட்டருக்கு தான் அது யூஸ் பண்ண முடியும்.
அதுதான் மெயினா யூஸ் பண்றது.
வேற எந்த இதுக்கும் இதாகாது, போட முடியாது.
பர்பஸ் கிடையாது.
இது வந்து இதுக்குன்னே வர்றதுதான். கடை ஷட்டர்ல மாட்டி இதை ஃபவுண்டேஷன் பாக்ஸ்ல வச்சாச்சுன்னா நம்பவே முடியாது, உங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
ஒருத்தரால் ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இவ்வளவு.
கேஸ் கட்டர் கொண்டு வந்து ஷட்டரை வெட்டினா தான் உண்டு, பூட்டை எதுவும் பண்ண முடியாது.
ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரி ரேட் சார் வருது?
இது வந்து 1200 ரூபா வரும் இந்த செட்டு.
1200.
இந்த செட்டு எல்லாமே மேனுவல் ஹேண்ட்மேடு திண்டுக்கல் பூட்டுங்க.
ஓகே,
இதுல வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் கீ கொடுப்போம்.
மாஸ்டர் கீயா?
ஆமா, நார்மலா 2 சாவி கொடுப்போம்.
ஓ, இதுல ஓகே
இந்த 2 சாவில நீங்க திறந்துக்கலாம், பூட்டிக்கலாம்.
ஓகே. இப்போ நார்மலா உள்ளது.
திறந்தாச்சு. ஆமா, இது பூட்டியாச்சு, இது திறந்தாச்சு.
திறந்துடுறீங்க. ஓகே.
திருப்பி இதை பூட்டிடுறீங்க.
பூட்டுங்க.
ஆமா, நார்மலா யூஸ் பண்ண. இது வந்து மாஸ்டர் கீ.
மாஸ்டர் கீ என்ன?
இந்த மாஸ்டர் கீழ பூட்டை பூட்டிட்டீங்க, திறந்தாச்சு, பூட்டை பூட்டியாச்சு அப்படின்னா இந்த மாஸ்டர் கீ போனா மட்டும்தான் திறக்க முடியும்.
ஓ, வேற எந்த கீழ் திறக்க முடியாதா?
ஆமா, நார்மல் இருந்தா ஏற்கனவே யூஸ் பண்ண இந்த கீ கூட ஒர்க் ஆகாது,
அது அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இதுல.
யாரும் திறக்க முடியாது.
ஓ, அந்த கீ.
ஆமா, இந்த 2 கீழே லாக் பண்ணா மாஸ்டர் கீழே திறந்துக்கலாம்.
ஆனா இது வருஷம் திறப்பீங்க. ஓகே,
ஆனா மாஸ்டர் கீழே லாக் பண்ணா மாஸ்டர் கீழே மட்டும்தான் திறக்க முடியும், வேற கீ திறக்க முடியாது.
வேற கீழ திறக்க முடியாது. சார், வீட்டுல ஒவ்வொரு வித்தியாசம் சொல்றீங்க சார், இந்த அளவுக்கு இருக்குதா?
ஆமா, இது எல்லாமே மேனுவல் ஐட்டம், திண்டுக்கல் பூட்டுங்க. ஆமா, இதுதான் திண்டுக்கல்ல தயாரிக்கக்கூடியது.
திண்டுக்கல்ல தான் இந்த அளவுக்கு பூட்டுல இந்த அளவுக்கு கிட்டனால நிறைய ஆப்ஷன் இருக்கிறதுனால தான் திண்டுக்கல் பூட்டுக்கே ஃபேமஸ் ஆயிருக்கு.
ஆமா ஆமா
ஓகே, இப்போதைக்கு நீங்க திண்டுக்கல் பூட்டு ஓரளவுக்கு மாடல் காமிச்சீங்க. இந்த மாடல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் எங்க திண்டுக்கல்ல தான் வாங்கணும்னு தெரியும், ஆனா யார்கிட்ட வாங்கலாம் எப்படி வாங்கலாம்னு தெரியாம இருக்கும். நார்மல் பூட்டே நிறைய பார்த்திருப்பாங்க, அதை வேண்டி போவாங்க, அந்த மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா.
இப்போ உங்க நீங்க வீடியோல பாத்திருப்பாங்க திண்டுக்கல் பூட்டுனா இதான் இந்த மாடல்னு தெரியும். இப்போ இதை அவங்க வாங்கணும்னு நினைக்காங்கன்னா நீங்க கொரியர்ல எப்படி சார் பண்றீங்க?
கொரியர் நாங்க ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி தான். மேக்சிமம் ஒரு பூட்டுக்கு 50 ரூபா 100 ரூபா கொரியர் சார்ஜ் வரும். ஏன்னா நம்ம பூட்டு ஐட்டங்கள் எல்லாமே வெயிட் கூட.
ஓகே ஓகே ஓகே,
ஆமா, 10 பூட்டு வாங்குறீங்கன்னா 4-5 கிலோ வந்துடும்.
கண்டிப்பா சார்.
அதுக்கேற்ற மாதிரி உங்க நீடு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
எஸ் சார்.
மற்றபடி ப்ரைஸ் வந்து வேற மாறாது. இதெல்லாம் மேனுவல் சார்ஜ்னால உங்களுக்கு நாளாக நாளாக லேபர் சார்ஜ் கூடும்போது இதுவும் கூடும்.
ஓ ஓகே ஓகே
எல்லாமே மேனுவல்னால. இப்போ மிஷின் அப்படின்னா ஒரு செட் பண்ணி வச்சா அது பாட்டுக்கு பூட்டா அடிச்சு தள்ளும். ஆனா இங்க அப்படி பண்ண முடியாது. நீங்க ஒரு 20 பூட்டு கேக்குறீங்கன்னா நாங்க செஞ்சுதான் தர முடியும்.
okay
அதுக்கு ஒரு மாசம் 25 நாள் ஆகும்.
okay. இது திண்டுக்கல் பூட்டு மேனுஃபேக்சர் பண்ணி ஒரு கலையா தான் போயிட்டு இருக்கு.
ஆமா, அதே இதுல என்ன, ஆமா, இதுல ஸ்பெஷல் என்னன்னா பூட்டு வந்து உங்க தேவைக்கு நீங்க போடலாம். எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு 4 ஷட்டர் இருக்கு, 8 பூட்டு வேணும் அப்படின்னா 8 பூட்டுக்கு ஒரே சாவி போட்டு தருவோம்.
ஓகே, ஒரே சார்.
ஆமா, ஒரு சாவியை வச்சே நீங்க 8 ஷட்டரையும் திறந்துக்கலாம்.
ஓ, இண்டிவிஜுவலா அந்த மாதிரி போட்டு.
அந்த மாதிரியும் பண்ணுவோம்.
ஓகே, கஸ்டமைஸ் இதெல்லாம் வீட்டுல கஸ்டமைஸ் பண்ணிட்டாரு.
ஆமா, கண்டிப்பா. இப்ப வந்து ஒரு கோயில்ல பாத்தீங்கன்னா குலதெய்வம் கோயில் தலைக்கட்டுன்னு சொல்லிட்டு 72 சாவி கேட்டாங்க ஒரு பூட்டு.
70.
ஒரு
72 தலைக்கட்டுக்கு 72 சாவி பண்ணி கொடுத்தோம்.
ஒரு பூட்டுக்கு 72 சாவி
நீங்க வேற எந்த பூட்டுமே இத்தனை மல்டி யூசேஜுக்கு செட் ஆகாது. 72 பேர் திறந்தா எந்த பூட்டும் செட் ஆகாது. ஆனா நம்ம திண்டுக்கல் பூட்டு செட் ஆகும். அதுக்கேத்த மாதிரி நாங்க பண்ணி தருவோம்.
மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துடுறீங்க.
ஆமா, 10 பூட்டுக்கு ஒரு சாவி வேணும்னாலும் இருக்கு. ஒரு பூட்டுக்கே 72 சாவி பண்ணிருக்கோம்.
அதையும் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
72 தலைக்கட்டுக்கு ஒரு ஒரு சாவி அந்த மாதிரியும் கொடுத்துருக்குறோம்.
கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் உண்மையா பண்ண முடியுமான்னு ஒரு டவுட் இருக்கும்.
அதாவது உங்க தேவை எப்படியோ அதுக்கேத்த மாதிரி பண்ண முடியும்.
ஆனா பண்ணி கொடுத்துடுறீங்க.
இப்போ நீங்க போய் பூட்டு வாங்குறீங்கன்னா ஒரு இடத்த பூட்டி வைக்கணும் அப்படின்னு நீங்க போய் பூட்டு வாங்கலாம்.
ஆமா,
ஆனா உங்க நீடுக்கு ஏத்த மாதிரி தருவோம். இதே நாங்க ஸ்கூலுக்கு எப்படி தெரியுமா தருவோம்?
ஸ்கூலுக்கு ஓகே.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஃபுல்லா ஒரு சாவி. இப்போ ஒரு சாவி எடுத்துட்டு போனா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் எத்தனை செக்ஷன் இருக்கோ எல்லாத்தையும் திறந்துடலாம்.
அந்த கிளாஸ் ஓகே.
ஒவ்வொரு செக்ஷனுக்கும் நீங்க ஒவ்வொரு சாவி போட தேவையில்லை.
மொத்தமா
செகண்ட் ஸ்டாண்டர்டுக்குன்னு ஒரு சாவி தான் இருக்கும். அந்த ஒரு சாவி எடுத்து போனா செகண்ட் ஸ்டாண்டர்டு ஃபுல்லா திறந்துடலாம்.
ஃபுல்லா திறந்துடலாம்.
அந்த மாதிரி சில ஸ்கூல்ல வந்து ஃப்ளோர் கணக்கு வச்சுக்குவாங்க. ஒரு சாவி எடுத்துட்டு போனா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லா திறந்துடலாம்.
ஒரு ஃப்ளோர் திறந்துடலாம். ஓகே.
இன்னொரு சாவி எடுத்துட்டு போனா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லா திறந்துடலாம். இந்த ஹவுஸ் கீப்பிங் பண்றவங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும்.
இந்த மாதிரி நீங்க பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஒரு சாவி எடுத்து திறந்து எல்லாம் கூட்டி பெருக்கி எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு இதா இருக்கும். ஒரு 100 கிளாஸ் ரூம் இருக்கு அப்படின்னா 100 சாவியை வச்சு ஒவ்வொன்றும் நம்பர் பார்த்து போட முடியாது.
100 சாவி வச்சு போக முடியாது. கண்டிப்பா
இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்கும். ஒவ்வொரு இதுக்கு நீங்க எப்படி கேட்கறீங்களோ அந்த மாதிரி பண்ண தருவோம்.
அவங்க நீட் எப்படியோ அதை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமா, உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி பூட்டு போடலாம். இருக்கிற பூட்டை வாங்கி போடுறதுக்கு நம்மளுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி பூட்டு வாங்கி போடலாம்.
ஓகே, சூப்பரா. திண்டுக்கல் பூட்டு பத்தி இவ்வளவு தூரம் சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க.
ஆமா, கண்டிப்பா
வெறும் நார்மலா வீடியோ பார்த்துருப்பாங்க, இந்த வீடியோல இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, நான் இவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ரொம்ப நன்றி.
எந்த மாடல்னாலும் உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி நாங்க செஞ்சு கொடுப்போம். ஆனா நீங்க வாங்குறதுக்கு பொறுமை இருக்கணும்.
அதான் மெயின்
15 நாள் 20 நாள் ஆகுதுன்னா ஆமா வெயிட் பண்ணி தான் வாங்க முடியும்.
டைமிங். திண்டுக்கல் பூட்டு செய்யறதுக்கு இந்த டைம் ஆயிருதுன்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த பூட்டு செய்யவே ஆட்களும் பற்றாக்குறையா இருக்காங்க.
கண்டிப்பா ஆட்கள் பற்றாக்குறை இருக்கு. அவங்க எடுத்திருக்கிற ஒர்க்கு முடிச்சுதான் அடுத்து பண்ண முடியும்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ அதெல்லாம்
ஆமா, அதே மாதிரி உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு லேபர் சார்ஜ் பாருங்க. இப்போ ஒரு கொத்தனாரு அவரை வந்து வேலை அதிகமா வாங்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுத்தாலும் அவர் பண்ணுவார்.
வேலை ஆமா நடக்குது.
இதுவும் அதே மாதிரிதான் அவங்களோட பேசிக் பே வச்சுதான் நீங்க இதையும் மேட்ச் பண்ணணும்.
ஓகே ஓகே,
அதனால இங்க வந்து இதுக்கு மேல அவங்க என்னதான் பண்ணாலும் 2 பூட்டுக்கு மேல தயாரிக்க முடியாது, செஞ்சுதான் கொடுக்க முடியும்.
முடியாது, அதான் பிரச்சனையா இருக்கு. ஓகே ஓகே, அதுக்கு டைம் ஆயிருது.
அப்படின்றப்ப அந்த டிலே ஆகத்தான் செய்யும்.
பூட்டு செய்யறதுக்கு எப்படி டைம் ஆயிரும்ல?
ஆமா, கண்டிப்பா உடனே வேணும்னா ஒரு பூட்டு 2 பூட்டு கிடைக்கும். அதிகமான பூட்டுங்க, இந்த ஸ்பெஷல் பூட்டுங்க, 5 பூட்டுக்கு ஒரு சாவி, ஒரு பூட்டுக்கு 10 சாவி, இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணா தான் நாங்க செஞ்சு தர முடியும்.
செஞ்சு கொடுக்கும். ஓகே, இப்போ ஆர்டர் நீங்க நிறைய கொடுத்தாலும் பண்ணதுக்கு ஆள் இல்லாம இருக்கு.
ஆமா, பண்றதுக்கு ஆள் கம்மியா இருக்கு, பண்றதுக்காக ரொம்ப டிலே தான்.
அந்த மாதிரி தான். ஓகே ஓகே,
ஆமா, அதாவது இந்த பழமையான மாடல்ஸை யூஸ் பண்ணணும், நல்லா நம்மளோட இதை இது பண்ணணும், பாரம்பரியமான பூட்டு போடணும்ன்ற ஆசைப்படுறவங்க வந்து அதை வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா, ஓகே,
அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி வந்து சேஃப்டி நல்லா இருக்கும். ஒரு மேனுவலா இது பண்ணதுக்கு யூஸ் பண்ண வாங்கின ஒரு திருப்தி இருக்கும்.
கண்டிப்பா
நம்ம பூட்டை போட்டாலே அந்த வீடு அழகா இருக்கும்.
கண்டிப்பா அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா நீங்க இந்த வீடியோல காட்டும் போது பூட்டு வித்தியாசமான பூட்டை கண்டிப்பா வீடியோ மூலியமா மக்கள் பார்த்திருப்பாங்க, தெரிஞ்சுக்கலாம்.
அந்த மாதிரிதான் இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா
ஓகே சார், உங்க நம்பர் நான் கொடுத்துட்றேன் வீடியோல. கண்டிப்பா மக்கள் இதை பார்த்துட்டு வாங்காம இருக்க மாட்டாங்க, கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களால முடிஞ்ச சப்போர்ட் மக்களுக்கும் பண்ணி கொடுங்க.
சொல்லுங்க, நாங்க என்ன முடியுமோ அதை நான் தான் சொல்றேன். நீங்க என்ன தேவையோ அதான் உங்க தேவைக்கு நாங்க பண்ணி தருவோம்.
அவ்வளவுதான்.
ஒரு பூட்டு போய் அந்த ஒரு 500 ரூபா கொடுத்தா ஒரு பூட்டு வந்துடும், அப்படி கிடையாது.
ஓகே, சூப்பர்
நீங்க எப்படி விரும்புறீங்க, இந்த சைஸ் வேணும், இத்தனை பேர் யூஸ் பண்ணணும், இத்தனை மாதிரி வேணும், இத்தனை டோருக்கு வேணும் அப்படின்னா, இப்ப வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 4 டோர் இருக்கும்.
அப்படின்னு கேட்டா பண்ணி கொடுத்துருங்க.
எங்கள்கிட்ட வந்து 4 டோருக்கும் ஒரே சாவி வாங்குவாங்க.
அப்படியா?
ஒரு டோரை சாவியை வாங்கிட்டு போயிட்டு எல்லா டோரையும் திறந்துக்கலாம்.
ஓகே,
அந்த மாதிரிலாம் இருக்கு. அதெல்லாம் வந்து உடனே கிடைக்காது. நீங்க சொன்னா செஞ்சுதான் பண்ணி தருவோம்.
கொஞ்சம் ஓகே,
இன்னைக்கு வந்து எல்லாரும் வாரண்டி கேரண்டின்ற வார்த்தைக்கு வந்துட்டாங்க.
கண்டிப்பா
அதுக்காக சொல்ல, லைஃப் டைம் வாரண்டி. எல்லாரும் 1 இயர் 3 இயர்ஸ் தருவாங்க. நான் வந்து லைஃப் டைமே கொடுக்குறேன்.
லைஃப் டைம் வாரண்டி.
எப்ப ரிப்பேரா கொண்டு வாங்க, அவ்வளவுதான்.
Okay, super, thank you.
சரி.